Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ப்ரிப்போசிஷன் தான் பார்க்க போகிறோம். In, On, at இந்த ப்ரிப்போசிஷன் மட்டும் நமக்கு எப்போவுமே கன்ஃபியூஷனில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு இப்போ இன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ப்ரிப்போசிஷனுக்கு மட்டும் நிறைய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நமக்கு கன்ஃபியூஷனில் இருக்கும். ஸோ அது என்னென்ன சுச்சுவேஷனுக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு மறக்காது. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நம்ம ஒவ்வொரு ப்ரிப்போசிஷனையும் எந்தெந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், இன். ஸோ இன் எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு 3 சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ வழக்கமாக நம்ம இன் எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்குள்ளே இருக்குது. இப்போது அந்த திங்ஸ் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது அப்படின்னா இந்த பாக்ஸ் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி நான் காரில் இருக்கேன் அப்படின்னா இந்த கார் அப்படின்னு நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ அது உள்ளே இருக்குது, இது மட்டும்தான் நமக்கு கிளியராக தெரியும். பட் இன்னும் நிறைய சுச்சுவேஷன் இருக்குது, அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னா அன்ஸ்பெசிஃபிக் டைம். அதாவது ஒரு நாளையில் நான் பர்டிகுலராக டைம் சொல்லாமல் பொதுவாக அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? ஸோ அதுதான் அந்த அன்ஸ்பெசிஃபிக் டைம் அப்படிங்கிறது. டே இல்லைன்னா மந்த்து, சீசன், இயர். இப்போது எனக்கு எக்ஸாம் வரப்போகுது. ஸோ எனக்கு எந்த மந்தில் எக்ஸாம் வருது, ஏப்ரலில் வருது இல்லை மேல வருதுன்னு நான் சொல்கிறேன். பட் எனக்கு எக்ஸாக்டாக நான் டைம் சொல்லலை. ஸோ அப்போ வந்து நம்ம இன் மார்ச் இல்லைன்னா இன் மே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த சீசன் எல்லாமே. சீசன் அப்படின்னா சம்மர் சீசன், வின்டர் சீசன் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கு லீவ் இருக்க போகுது சம்மர் சீசனில் அப்படின்னு சொல்லுவோம், இன் சம்மர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இயர். ஸோ இயரில் வந்து நீங்கள் எந்த இயர் யூஸ் பண்ணீங்கனாலும் அதுக்கு முன்னாடி நம்ம எப்போ யூஸ் பண்ணாலும் இன் அப்படின்ற ப்ரிப்போசிஷன் தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்சைட் அண்ட் ஆப்ஜெக்ட். அதுதான் நான் சொன்னேன், ஒரு பொருள் வந்து அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இன் யூஸ் பண்ணுவோம், இன் the box சொல்லுவோம். நான் வந்து இந்த ரூம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது இன்சைட் அண்ட் ஆப்ஜெக்ட், அதுக்கு நம்ம இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா location with and large space. அதாவது நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டால் இன் இந்தியா அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு பெரிய கண்ட்ரி சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பெரிய ஸ்பேஸ், பெரிய ஊர், பெரிய கண்ட்ரி இப்படி சொல்லும்போது நம்ம இன் யூஸ் பண்ணுவோம். பட் என்னென்னா அந்த இந்தியாவில் பர்டிகுலராக ஒரு பிளேஸ் சொல்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட இடம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அட் யூஸ் பண்ணுவீங்க. அது நான் அட் ப்ரிப்போசிஷன் சொல்லும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அப்போ ஒரு பெரிய கண்ட்ரி, ஒரு பெரிய பிளேஸ்லேருந்து வர்றீங்க, அந்த லொக்கேஷனை சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள்ஸ் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். First example, she always reads newspaper in the morning. So அவங்க இந்த மார்னிங் ஈவினிங் போது கண்டிப்பாக நம்ம இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அந்த மார்னிங்கில் நான் எந்த பர்டிகுலர் டைமும் நான் சொல்லவே இல்லை. ஸோ மார்னிங்கில் நான் அவ நியூஸ் பேப்பர் படிப்பான்னு மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ அப்படி சொல்லும்போது நம்ம இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், she always reads newspaper in the morning. அது 7 மணிக்காக இருக்கலாம், அது 6 மணிக்கெலாம் இருக்கலாம், இல்லை 8 மணியாக கூட இருக்கலாம். ஸோ அப்போ அந்த மார்னிங்னு நான் பர்டிகுலராக டைம் சொல்லாமல் மார்னிங் அப்படின்றது இதை மட்டும் சொல்கிறேன். ஸோ அப்படிங்கும்போது நம்ம இன் the morning அப்படின்ற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். Second one, the new semester will start in March. எனக்கு நியூ செமஸ்டர் ஸ்டார்ட் ஆக போகுது, எப்போ? மார்ச்சில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எனக்கு டைம் டேபிள் கொடுக்கல, பட் எனக்கு மார்ச்சில் டைம் ஸ்டார்ட் ஆகும், எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ அப்போ மந்த்தெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்தது the pen is in the drawer. ஒரு பொருள் வந்து அதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இன் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுதான் இந்த sentence, the pen is in the drawer அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது they live in France. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பெரிய கண்ட்ரி அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். They live in France. Okay, அடுத்து he was in a car. So அவங்க எங்கே இருந்தாங்க? காரில் இருந்தாங்க. ஸோ வாஸ் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ். ஸோ அப்போ இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதுவே he is in the car அப்படின்னா ப்ரெசென்ட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ அப்போ he was in a car அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் இன்னோட டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன். அடுத்து நம்ம ஆன் ப்ரிப்போசிஷன் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 5 சுச்சுவேஷன் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாம். Surface of something. First one வந்து சர்ஃபேஸ் ஆஃப் சம்திங், அதாவது ஒரு பொருள் வந்து அது மேலே இருக்குது. இப்போ என்னோட நோட் வந்து அந்த டேபிள் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு நம்ம ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். ஆன் the table அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் அந்த சர்ஃபேஸ் ஆஃப் சம்திங் அப்படின்றது. அடுத்து வந்து டேஸ் அண்ட் டேட்டு, அதாவது சண்டே, மண்டே, டியூஸ்டே, இதில் எந்த டேவாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் டேட்டும், ஒரு டேட் சொல்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிவைஸ். இந்த டிவைஸ் அப்படின்னா இப்போ நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன், இல்லை சிஸ்டம் முன்னாடி வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி டிவி முன்னாடி உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி டிவைஸ்லாம் யூஸ் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி நம்ம ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். அதாவது ஃபோன், கம்ப்யூட்டர், லேப்டாப், இல்லைன்னா டிவி. ஸோ இந்த மாதிரி டிவைசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா parts of body. Parts of body அப்படின்னா இப்போ நம்ம எது சொல்கிறதா இருந்தாலும் ஹேண்டுன்னு சொல்லுவோம், லெக்கு சொல்லுவோம், ஃபிங்கர்ஸ் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பார்ட்ஸ் ஆஃப் பாடி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன். இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படின்னா நான் பஸ்ஸில் போகிறேன், நான் ட்ரெயினில் போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பெரிய சர்ஃபேஸ் உள்ள வெஹிக்கல்ஸ் அப்படின்னா நம்ம வந்து ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுவோம். ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தலாம். First one, I left my mobile on the table. இது வந்து இந்த சர்ஃபேஸ் ஆஃப் சம்திங். என்னோட மொபைலை வந்து நான் டேபிள் மேலே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவோம், வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். I left my mobile on the table. அடுத்து the paper is on my desk. அந்த பேப்பர் வந்து என்னோட டெஸ்க் மேலே இருக்குது, ஆன் my desk அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் சர்ஃபேஸ் ஆஃப் சம்திங் தான். ஓகே, அடுத்து பாருங்க, I will see you on Monday. So Monday அப்படிங்கிற டே யூஸ் பண்ணுறதுனால நான் ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். I will see you on Monday. அடுத்து he was busy on July 4th. ஒரு டேட் சொல்கிறேன், ஜூலை 4 அப்படிங்கிறது ஒரு டேட். ஸோ அப்படி சொல்லும்போது He was busy on July 4th. அவன் ஃபோர்த் அந்த டேட் அப்போது அவன் ரொம்ப பிஸியாக இருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் he was busy on July 4th. அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். He's on the bus, அதாவது அவன் பஸ்ஸில் இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நான் சொன்ன மாதிரி நம்மளை ஒரு பெரிய வெஹிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஆன் தான் யூஸ் பண்ணுறோம். He is on the bus. அடுத்து we travelled on the train. So ட்ரெயினுமே ஒரு பெரிய வெஹிக்கல்ஸ் அப்படிங்கும்போது ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். நாங்கள் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். We travelled on the train. அடுத்து I wear a ring on my finger. நான் சொன்னேன் இல்லையா, பார்ட்ஸ் ஆஃப் பாடிக்கு நம்ம ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ நான் வந்து என்னோட மோதிர விரலில் நான் ரிங் போட்டிருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். I wear a ring on my finger. என்னோட விரலில் நான் மோதிரம் போட்டிருக்கேன். ஸோ அப்போ ஃபிங்கர் அப்படிங்கிறது one of the parts of the body. So அப்படிங்கும்போது ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். அடுத்து you are standing on my foot. நீ என் கால் மேலே தான் நின்றுட்டுருக்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபுட் அப்படிங்கிறது பாதம் இல்லையா? ஸோ இப்போ கால் மேலே நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். நீ என் கால் மேலே நின்றுட்டுருக்கிற. You are standing on my foot. So இதுதான் ஆனோட எக்ஸ்பிளனேஷன், ஆன் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷனோட எக்ஸ்பிளனேஷன். அடுத்தது அட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன். ஸோ அட் ப்ரிப்போசிஷன் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஏன் அப்படின்னா ஒரு மூணு சுச்சுவேஷனுக்கு மட்டும்தான் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் ஸ்பெசிஃபிக் டைம், அதாவது பர்டிகுலராக இந்த டைமுக்கு கரெக்டாக நான் அரைவ் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே நான் கிளம்புறேன், ஸோ இத்தனை மணிக்கு 5 மணிக்கெலாம் நான் அங்கே வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம டைம் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிளாஸுக்கெலாம் டைம் சொல்கிறோம், இத்தனை மணிக்கு கிளாஸ் இருக்குது வந்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அதெல்லாம் என்ன சொல்கிறோம், எக்ஸாக்ட் டைம். ஸோ அப்படி எக்ஸாக்டாக டைம் சொல்லும்போது 5 மணி 8 மணி இந்த மாதிரி சொல்லும்போதெல்லாம் அட் அப்படின்ற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி தான் ஸ்பெசிஃபிக் பிளேஸ், அதாவது நான் இந்த இடத்துல இந்த கடைக்கிட்ட வெயிட் பண்ணுறேன் நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரோடு இந்த கார்னர் கிட்ட நான் வெயிட் பண்ணுறேன் வந்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரீட் சொல்லி இங்கே வெயிட் பண்ணுறேன் வாங்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான பிளேஸ்லாம் சொல்லும்போது அட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்கில்ஸ் அண்ட் எபிலிட்டி, இது என்ன ஸ்கில்ஸ் அண்ட் எபிலிட்டி அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம், ஒரு ஸ்கில்ல நான் ரொம்ப பெஸ்ட்டாக இருப்போம் அந்த மாதிரி சொல்லும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் கராத்தே இல்லைன்னா மேக்ஸு. ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்டில் சொல்லும்போது அவங்க நல்லா english பேசுவாங்க, அவங்க இங்கிலீஷில் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படிலாம் சொல்லும்போது அட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். I wake up at 6 o'clock. நான் எப்போவுமே ரெகுலராக காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சிருவேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்போ I wake up at 6 o'clock. So நான் பர்டிகுலராக கரெக்ட் டைம் சொல்கிறேன், அப்போ அட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறேன். அடுத்தது when did you arrive at the airport. இது வந்து ஒரு பிளேஸ் இல்லையா? ஸோ ஏர்போர்ட் அப்படிங்கிறது கரெக்டாக ஒரு பிளேஸ், எக்ஸாக்டாக நான் பிளேஸ் சொல்லிடுறேன். ஸோ அப்படிங்கும்போது அட் the airport அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அப்போ when did you arrive at the airport, நீ எப்போ வந்த ஏர்போர்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்தது he is good at maths, அதாவது மேக்ஸில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொன்னால் அப்போது he is, அவர் மேக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங். அப்போது இது வந்து ஒரு ஸ்கில், மேக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஒரு ஸ்கில். ஸோ அப்படிங்கும்போது அட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் யூஸ் பண்ணுறோம். அடுத்து I'm at home, ஒரு பர்டிகுலர் இடம், நான் இங்கே இருக்கேன், ஸோ நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் அந்த பர்டிகுலர் இடம் சொல்லும்போது அட் அப்படிங்கிற ப்ரிப்போசிஷன் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் இந்த இடத்துல ஹோம் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு பர்டிகுலர் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம்ல. ஸோ அப்போ I am at home அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து there were hundreds of people at the park. அந்த பார்க்கில் அத்தனை பேர், நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு 100 பீப்புள்ஸ் இருப்பாங்க, ரொம்ப கும்பலாக இருந்துச்சு. ஸோ அப்போ பார்க் அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலரான பிளேஸு. ஸோ அந்த பிளேஸ், அப்போ பார்க் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு முன்னாடி அட் the park அப்படின்றது யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுதான் அட் ப்ரிப்போசிஷனோட எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் இன், ஆன், அட் அப்படிங்கிறதுல உங்களுக்கு டவுட்ஸே வராது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.